கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மை உணர்த்துவிக்கிறது, நம்மை பலப்படுத்துகிறது. நாம் சோர்ந்து போகும் வேலையெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மை நடத்துகிறது. பாருங்க, அப்போ கர்த்தருடைய வார்த்தை தான் இந்த கடைசி காலத்தில் நாம் பற்றி கொள்ள வேண்டும். கர்த்தரை பற்றி கொண்டால்தான் வருகிற எல்லா போராட்டங்களிலும், வருகிற எல்லா ஆபத்துகளிலும், வருகிற எல்லா மோசமான சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மை பார்த்தீங்கன்னா அற்புத விதமாய் அதிசய விதமாய் கர்த்தர் நம்மை நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்போ நாம் கர்த்தரை நாம் முழுவதுமாக நாம் பற்றி கொள்வோம். உலக காரியங்களை பற்றி கொள்வதை விட்டுட்டு, உலக நன்மைகளை பற்றி கொள்வதை விட்டுட்டு கர்த்தரை நாம் உண்மையாக பற்றி கொள்வோம். ஆகவே கர்த்தர் தொடர்ந்து நம்மை நடத்துவார். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சிக்கும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் வருகிற நன்மைகளை நாங்கள் பார்த்தோம். அது எவ்வளோ முக்கியம்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். குடும்பமாக நாம் கர்த்தரை நாம் தேட வேண்டும், பிள்ளைகளுக்கு அதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், கர்த்தருடைய மகத்துவங்களை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்னு சொல்லி ஒவ்வொரு பெற்றோரும் இது அவர்கள் செய்ய வேண்டிய கடமை இது குடும்பத்திலே. ஆகவே இதை நாம் கவனமாக இருந்து இந்த காரியத்தை நாம் செய்ய வேணும். அதான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எவைகள் என்றால் உலக நன்மைகள். பாருங்க, கர்த்தர் வந்து உலகத்தில் நாம் வாழ்வதற்கு தேவையானதெல்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பரலோகம் எல்லாம் ரெடி பண்ணி வைத்து விட்டது. அப்போ நாம் தேவனுடைய ராஜ்யத்தை முதலாவது அவருடைய ராஜ்யத்தை நீதி நாம் தேடிக்கொண்டு வரும்போது, பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டு வரும்போது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, என் மனைவிட வாழ்க்கைக்கு தேவையானது, என் பிள்ளைகள் வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் அந்தந்த நேரத்தில் கர்த்தர் நமக்கு அற்புத விதமாய் தந்து கொண்டு வருவார். அதான் கர்த்தருடைய செயல்பாடு. அப்போ கர்த்தரை நாம் சார்ந்து வாழ்கிறபடியால், அவரை நாம் முதன்மையாக வைத்திருக்கிறபடியால், முதலாவது அவருடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுகிறபடியால் கர்த்தர் இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாவற்றையும் அந்தந்த நேரத்தில் தந்து கொண்டு வருவார். அப்போ எங்களுக்கு எந்த குறையில்லாதபடிக்கு கர்த்தர் எங்களை அற்புத விதமாக நடத்தி கொண்டு வருவார். அதான் பாருங்க, அதான் கர்த்தர் சொல்லுங்க, முதலாவது அவருடைய ராஜ்யத்தை அவர் நீதியும் தேடுங்கள்னு சொல்லி. அப்போ இதை நாம் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் கர்த்தர் நமக்கு தந்து கொண்டே வருவார். அப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையில் எந்த குறையில்லாதபடிக்கு அவர் நடத்துவார் என்று அவர் தான் எங்களை பரமபிதா. பாருங்க, தாயின் கருவிலே உருவாகிறதுக்கு முன்னே நம்மை முன்குறித்த தேவன், தாயின் கருவிலே நம்மை பாதுகாத்த தேவன். அப்போ எல்லாம் பார்த்தீங்க முதிர் வயது வரைக்கும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து நம்மை நடத்துவார். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். பாருங்க, நாம் முதலாவது உலகத்தை தேடுகிறவர்களாய் மாத்திரம் இருந்தால் நம்முடைய குடும்பங்களில் வருகிற விபரீதங்களை நான் காட்ட விரும்புகிறேன். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். பாருங்க, நாம் தேவனுடைய சமூகத்தை நாம் வாஞ்சிக்கும் போது அந்த குடும்பங்களிலே வருகிற நன்மைகளை தான் நாங்கள் பார்த்தோம். ஆனால் அதே நேரத்தில் நாம் உலகத்துக்கு பின்னால் போய் கொண்டிருந்தால், முதலாவது உலகத்தை நாம் தேடிக்கொண்டிருந்தால், கர்த்தரை முதலாவது தேடாமல் உலகத்தை நாம் தேடிக்கொண்டிருந்தால் வருகிற பார்த்த குடும்பங்களில் வருகிற விபரீதங்களை தான் உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். அதுவும் நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டும்.
ஸோ முதலாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். எந்த ஜாதியாவது தேவர்கள் அல்லாத தங்கள் தேவர்களை மாற்றினது உண்டோ என்று பாருங்கள். என் ஜனங்களோ வீணானவைகளுக்காக தங்கள் மகிமையை மாற்றினார்கள் என்று சொல்லி கர்த்தர் தன்னுடைய ஜனத்தை பார்த்து சொல்லுகிற அந்த சம்பவத்தை தான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ முதலாவது என்னன்னு சொன்னால், எப்போ ஒரு குடும்பம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடாமல் உலக ராஜ்யத்தையும் உலக நன்மைகளையும் தேடுமா இருந்தால் வருகிற விபரீதங்கள் முதலாவது உலக மகிமைக்காக தேவனுடைய மகிமையை இழந்து விடுகிறார்கள். பாருங்க, எவ்வளோ ஒரு பரிதாபம்னு பாருங்க. அந்த உலக மகிமைக்காக, அதாவது உலகத்தின் மகிமை பாருங்க, என்ன படிப்பு, பணம், வசதி, பெயர், புகழ், அதெல்லாம் உலகத்தின் மகிமைகள். அதான் பிசாசு பார்த்தீங்கன்னா இயேசுவை என்ன செய்கிறான்? அந்த உலகத்தின் மகிமையை காட்டுகிறான். அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், நீர் என்னை தாழ பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொல்லி பாருங்க. அப்போ உலகத்தின் மகிமையத்தையும் உலகத்தின் ராஜ்யத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் காட்டுகிறான். அதான் உலகத்தின் மகிமை. அப்போ நாம் உலகத்தின் மகிமைக்கு பின்னால் நாங்கள் போனால் அதுதான் முதலாவது என்னுடைய வாழ்க்கைக்கு அது முதலாக இருந்தால், உலக காரியங்கள், அதை படிப்பாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பெயராக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், என்னுடைய தனிப்பட்ட காரியங்களாக இருக்கலாம். அப்போ அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் முதன்மையாக இருந்தால் என்ன நடக்கும் என்றால் கர்த்தருடைய மகிமையை நான் இழந்து விடுவேன். அதாங்க பாருங்க, கர்த்தருடைய மகிமை ஆதாம் ஏவாளை சூழ்ந்திருந்தது. ஆனால் அவங்க பாவம் செய்த பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மகிமை எடுக்கப்பட்டு போய்விட்டது. அந்த மகிமை இழந்தார்கள் பாருங்க. அப்போ அது பாருங்க, உலக காரியம், அந்த உலகத்தின் மகிமை பார்த்தீங்கன்னா அது நம்முடைய வாழ்க்கையில் அதுக்காக தான் நாங்கள் தேடிக்கொண்டிருந்தோம்டா, உலக மகிமைக்காக நாம் பிரயாசப்பட்டோமா இருந்தால் என்ன நடக்கும்னா குடும்பத்திலே தேவனுடைய மகிமையை நாம் இழந்து விடுவோம். பாருங்க, எவ்வளோ ஒரு பரிதாபம்னு பாருங்க. உங்களுக்கு தெரியும், முதல் ராஜா, இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல் பாருங்க, ஆண்டவர் சொல்ல ஒரு கட்டளையை கொடுக்கிறார். என்ன கட்டளை? நீ அமலேக்கியர் எல்லாவற்றையும் சங்கரிக்க வேண்டும், ஒருவரையும் விட்டுவிடக்கூடாது, சிறியோர் எல்லாரையும், குழந்தைகள் எல்லாரையும் சங்கரிக்க, மிருகங்கள் எல்லாரும் சங்கரிக்க வேண்டும். ஆனால் அவன் என்ன செய்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சொன்ன காரியத்தை அவர் முற்று முழுவதுமாக கீழ்ப்படியலை. கொஞ்சம் மிருகங்கள், நல்ல நலமான மிருகங்கள் அதெல்லாம் விட்டு மற்றது அமலேக்கின் ராஜாவையும் உயிரோடு பிடித்தான்னு சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. அப்போ கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு அவன் முழுவதும் கீழ்ப்படியவில்லை. ஆனால் சாமுவேல் வரும்போது அவர் என்ன சொல்லுகிறார்? கர்த்தருடைய வார்த்தைப்படி நான் செய்தேன் என்று சொல்லி பாருங்க. அப்போ இன்றைக்கு நாம் அப்படிதான். அப்போ கர்த்தருடைய வார்த்தையை நாம் முழுவதும் கை கொள்வதில்லை. அதில் ஒரு 50% கை கொண்டு நாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், நான் கர்த்தருடைய வார்த்தைப்படி நான் செய்கிறேன், கர்த்தருடைய சித்தத்தின்படி நான் செய்கிறேன்னு சொல்லி நாம் சொல்லுகிறோம். அல்ல, அப்படி அல்ல. பாருங்க, நாம் கர்த்தருடைய வார்த்தை எப்படி செய்ய வேண்டுமென்றா முழு மனதோடு நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும்.
அதுதான் கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். கொஞ்சம் 50% அல்ல. அப்போ சவுல் என்ன செய்தாரான்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சொன்ன வார்த்தையில் 50% தான் அவர் கீழ்ப்படிந்து செய்தார். மிச்சம் 50% பார்த்தீங்கன்னா செய்யலை. அப்போ பார்த்தீங்க, அதை செய்ததுனாலே பாருங்க, கர்த்தர் வந்து அவனுக்கு ஒரு ராஜாண்ட அந்த அபிஷேகத்தை கொடுத்தார். அந்த மகிமை அவனுக்கு இருந்தது. பாருங்க, இந்த உலக நன்மைக்காக பாருங்க, அபிமெலேக்கருடைய அந்த கொள்ளை பொருளுக்காக அவர் என்ன செய்தார் என்றால் கர்த்தருடைய மகிமை இழந்து போனார். பாருங்க, கொள்ளை அமலேக்கியரின் கொள்ளை அவருக்கு வந்ததுதான். பாருங்க, அவ்வளவு திரளான ஆடு மாடுகள் எல்லாம் வந்ததுதான். ஆனால் கர்த்தருடைய மகிமை அவர் இழந்து போய்விட்டார். கர்த்தர் அவனை புறக்கணித்து விட்டார். பாருங்க, அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. இன்றைக்கு நான் உலக காரியங்களுக்கு பின்னால் நாம் போய்கொண்டிருக்கும் போது, உலக நன்மைகளை நாம் பிடித்து கொண்டு இருக்கும் போது, நாம் என்ன, நமக்கு வந்து உலக நன்மைகள் இருக்கலாம், பணம் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், வசதி இருக்கலாம், நமக்கு நல்ல ஒரு பெயரை நாம் உண்டாக்கி வச்சிருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் ஆனால் நமக்கு தெரியாமலே கர்த்தருடைய மகிமையை நாம் இழந்து விடுவோம். பாருங்க, அந்த நிலைமை வரக்கூடாது. யூதாஸ் காரியத்தை பாருங்க. பாருங்க, அப்போஸ்தலன் தெரிந்து கொள்ளப்பட்டவன், பரலோகம் அவனை தெரிந்து கொண்டது அப்போஸ்தலனாக. ஆண்டவர் உங்களுக்கு தெரியும், இயேசுவுக்கு திரளான சீஷர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த சீஷர் கூட்டத்தில் இருந்து கர்த்தர் 12 பேரை தெரிந்தெடுக்கிறார் அப்போஸ்தலர்களாக. அதில் ஒருவன் யூதாசா இருந்தான். பாருங்க, கர்த்தர் கொடுத்த அந்த மேன்மையை அவன் இழந்து விட்டான். எதற்காக? உலக காரியங்கள், அந்த வெள்ளி காசுக்காக அவன் இழந்து விட்டான். கர்த்தருடைய மகிமையை இழந்து விட்டான். பாருங்க, எவ்வளோ ஒரு பரிதாபம்னு பாருங்க. அவனுடைய வாழ்க்கை முடிவை பார்த்தீங்கன்னா பரிதாபமாக இருக்கிறது. நாண்டு கொண்டு செத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அப்போஸ்தலன் பாருங்க, அவன் நல்ல ஒரு அப்போஸ்தலனாக அவன் வந்திருக்க வேண்டும். கர்த்தர் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம். ஆனால் அவனுடைய முடிவை பார்த்தீங்கன்னா பரிதாபமாக போய்விட்டது. அப்போ இன்றைக்கு கர்த்தர் நம்ம எல்லாம் ரட்சித்திருக்கிறார். அப்போ கர்த்தர் வந்து நமக்கு ஒரு மகிமையை வைத்திருக்கிறார். நான் தேவனுடைய பிள்ளையா இருப்பதே ஒரு மகிமை, பரிசுத்த ஆவியா எனக்குள் தங்கியிருப்பதே ஒரு பெரிதான ஒரு மகிமை, என்னுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமா இருப்பதே ஒரு பெரிதான மகிமை. அப்ப அந்த மகிமையை உலக காரியங்களுக்காக நான் இழந்து போகக்கூடாது. பாருங்க, இந்த உலக காரியங்களை தான் ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். உலகத்தின் ராஜ்யங்கள், உலக காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அசைவுள்ளது. தேவனுடைய ராஜ்யம் அது அசைவில்லாதது. அதை தான் நாங்கள் பிடிக்க வேண்டும். உலகத்தை பிடித்தீங்கன்றால் அது அசையும். சூழ்நிலை கேட்டு விதமாக எல்லாம் பாருங்க மாறும். பாருங்க, இப்போ யுத்தம் வரும்போது பாருங்க, உலகத்தின் எல்லா சூழ்நிலைகளும் மாறும். நாம் சராசரியாக வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் மாற்றப்படும். அப்போ உயிர் தப்ப நாம் ஓட வேண்டியதாக இருக்கும். பாருங்க, உலக மக்கள் இப்பெல்லாம் சும்மா சிம்பிளாக வாழ்கிறார்கள். பாருங்க, கொண்டாட்டம் என்ன, புசிப்பு என்ன, ஆடம்பரம் என்ன, மற்ற விடுமுறைக்கு போவது என்ன. ஸோ ஒரு நார்மல் ஒரு ஹை லெவல் வாழ்க்கை வாழ்கிறார். ஆனால் திடீரென்று யுத்தங்கள் வரும்போது பாருங்க, பஞ்சங்கள் வரும்போது பணம் இருக்கும், படிப்பு இருக்கும், ஆனால் பாருங்க பொருட்கள் இருக்காது வாங்குவதற்கு. அப்போ என்ன செய்வது?
பாருங்க, அப்போ அதனால தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கர்த்தருடைய மகிமையை நான் இழந்து போகக்கூடாது. என்ற உலகத்து காரியங்கள் எல்லாம் அசையும். இன்றைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது, நாளைக்கு மாறிடும் டக்குன்னு சூழ்நிலைகள். பாருங்க, இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், எல்லாம் பாருங்க, பொருட்கள் எல்லாம் விலையேறி விட்டது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்பாக இருந்த விலைக்கும் இப்போ இருப்பதுக்கும் பார்க்கின்றா எல்லாம் கூடி விட்டது. அப்போ இன்றைக்கு வருமானங்கள் குறைகிறது மக்களுக்கு. இன்றைக்கு பாருங்க, கஷ்டப்படுகிறார்கள் பல பேர். அதெல்லாம் சூழ்நிலை மாறுகிறது. அதான் சொல்லுகிறேன், சூழ்நிலை உலகம் காரியங்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கும். அப்போ அந்த உலக காரியத்தை நாம் தேடினோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படும். அப்போ அந்த காரியத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் நான் கர்த்தருடைய மகிமையை நான் பிடித்திருக்க வேண்டும். அதை எந்த காரணத்துக்கு கொண்டும் கர்த்தருடைய மகிமையை இழக்கக்கூடாது. அக்கா, அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லு, என் ஜனங்களோ வீணானவைகளுக்காக தங்கள் மகிமையை மாற்றினார்கள். பாருங்க, அப்போ உலக காரியங்கள் எல்லாம் வீணானவைகள். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பணம், படிப்பு, வசதி, பெயர், புகழ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீணானவைகள். கர்த்தருடைய பார்வையில் அதெல்லாம் வீணானவைகள். அப்போ அதற்கு தான் நம்முடைய பலத்தை கொடுக்கிறோம், நம்முடைய டைமை கொடுக்கிறோம். பாருங்க, எல்லாம் அதற்காகத்தான் நம்ம அந்த வாஞ்சிக்கிறோம். எதுக்காக? வீணானவைகளுக்காக. ஆனால் பாருங்க, கர்த்தருடைய மகிமை வீணானவைகள் அல்ல. அந்த மகிமை எவ்வளவு முக்கியம் என்று பாருங்க. ஆனால் வீணானவைகளுக்காக கர்த்தருடைய மகிமை நாம் என்ன செய்கிறோம்? மாற்றினோம், அதை இழக்கிறோம். அப்போ அந்த நிலைமை வரக்கூடாது. பாருங்க, ஆதாம் ஏவாள் எவ்வளவு பரிதாபம். பாருங்க, ஆண்டவர் ஆதி மனுஷனை வைத்தார். ஒவ்வொரு நாளும் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவர்களை சந்திக்க வந்தார். முகமுகமாய் பேசினார்கள். பாருங்க, எவ்வளவு பெரிதான ஒரு பாக்கியம். பாருங்க, கர்த்தருடைய மகிமை இழந்தார்கள். பிசாசின் சத்தத்துக்கு செவி கொடுத்து பாருங்க, அவங்களோட என்ன செய்தாங்க? கர்த்தருடைய வார்த்தை மீறினார்கள். அதனாலே பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய மகிமை இழந்து போனார்கள். ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். இன்றைக்கு எந்த காரணத்துக்கு கொண்டும் பாருங்க, குடும்பமாக இருக்கிற நாங்கள் கர்த்தருடைய மகிமையை நான் இழந்து போகக்கூடாது. அந்த கர்த்தருடைய மகிமை முக்கியம் நம்முடைய வாழ்க்கையிலே. பாருங்க, என்னுடைய சரீரம் தேவனுடைய ஆலயம், ஆவியான எனக்குள் இருக்கிறார். அவர் பாருங்க, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். வரப்போகும் காரியங்கள் அதெல்லாம் நமக்கு தெரிவிக்கிறார்னு சொல்லி யோவான்ல நாங்கள் பார்க்கிறோம். ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் நம்ம கண்டித்து உணர்த்தி கொண்டு வாரார். நாம் பிசாசின் வலையிலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, அவனுடைய தந்திரங்களுக்குள் நாம் குடும்பம் விழுந்து விடாதபடிக்கு, நம்முடைய பிள்ளைகள் விழுந்து விடாதபடிக்கு எச்சரித்து கொண்டு வருகிறார், நம்மை பாதுகாத்து கொண்டு வருகிறார். பாருங்க, எவ்வளோ பெரிதான பாக்கியம். பாருங்க, உலகத்திலுக்கு ராஜாக்களுக்கு இல்லாத பாதுகாப்பு இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் பார்த்தீங்கன்னா ஆவியான எனக்குள் இருந்து என்னை நம்ம எச்சரித்து நடத்துகிறார். உலக ராஜாக்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கெல்லாம் அந்த பாதுகாப்பு இல்லை. ஆனால் நம்முடைய தேவன் எல்லா காரியத்தையும் நம்மை பாதுகாத்து நடத்துகிறார். அதனால் தான் பார்த்தீங்கன்னா அந்த உலக மகிமையை நாம் இழந்து போகக்கூடாது. அப்போ எப்போ ஒரு குடும்பம் முதலாவது உலக ராஜ்யத்தை தேடுகிறதோ, உலக நன்மைகளை தேடுகிறதோ பாருங்க, அப்போ அந்த குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா தேவனுடைய மகிமையாக இழந்து விடுவார்கள்.
அப்ப அதான் இங்கே சொல்லப்படுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், வீணானவைகளுக்காக பார்த்தீங்கன்னா தங்கள் மகிமையை மாற்றினார்கள். அந்த எல்லாமே வரக்கூடாது நம்முடைய வாழ்க்கையிலே. அதான் நாங்கள் பார்த்தோம். யூதாஸ் காரியத்தை நாங்கள் பார்த்தோம், சவுலை நாங்கள் பார்த்தோம். பாருங்க, கேயாசி பாருங்க, நாகமானின் பொருட்கள் மீது ஆசை வைத்து அந்த மகிமையை இழந்து போனார். பாருங்க, எவ்வளோ பரிதாபம்னு பாருங்க. இதெல்லாம் நமக்கு எச்சரிக்கையாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ உலக காரியத்து பின்னால் போனோமா இருந்தால் கர்த்தருடைய மகிமை இழந்து விடுவோம். ஆகவே மிகவும் எச்சரிக்கையா இருங்க. மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.